ஹலோ நண்பா, இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மூங்கில் மரத்தோட கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒருத்தர் அவரோட தோட்டத்தில் ஒரு மூங்கில் விதையையும் பூச்செடி விதையையும் நடுறாரு. அந்த ரெண்டு செடிக்கும் தினமும் தண்ணி பாய்ச்சுறாரு. ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த பூச்செடி விதையிலேருந்து செடியாக மாறி வளர ஆரம்பிக்குது. ஆனால் அந்த மூங்கில் விதையிலேருந்து எந்த ஒரு மாற்றமும் அவர் பார்க்கல. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அந்த பூச்செடி மட்டும்தான் நல்லா வளர்ந்துருந்தது. ஆனால் மூங்கில் மரம் வளரவே இல்லை. ஒரு வருஷம் 2 வருஷமாச்சு, 2 வருஷம் 3 வருஷமாச்சு, 3 வருஷம் 5 வருஷமாச்சு. 5 வருஷம் ஆகியும் அந்த மூங்கில் விதை வளராமல் அப்படியே தான் இருந்தது. ஆனால் இந்த பக்கம் அந்த பூச்செடி நல்லா வளர்ந்து பூவெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. அவரை சுற்றி இருக்கவங்களாம் இது வளரவே வளராது, நீ டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி அவரை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அவர் நம்பி 5 வருஷமாக அந்த பூச்செடிக்கும் அந்த மூங்கில் விதைக்கும் ரெண்டுத்துக்குமே தண்ணி பாய்ச்சிட்டு தான் இருந்தார். 5 வருஷம் கழித்து திடீர்னு அந்த மூங்கில் விதை வளர ஆரம்பிச்சிது. ஒரே வாரத்தில் அது வேக வேகமாக வளர ஆரம்பிச்சு. அப்புறம் அந்த மூங்கில் மரம் 3 அடியிலேருந்து 8 அடியிலேருந்து 30 அடிக்கு வேக வேகமாக வளர்ந்துருச்சு. வெறும் 6 வாரத்தில் 30 அடியிலேருந்து 80 அடிக்கு அந்த மூங்கில் மரம் வளர்ந்துருச்சு. ஆனால் பக்கத்தில் இருந்த அந்த பூச்செடி அதே ஹைட்டில் அப்படியே தான் இருக்குது. 5 வருஷமாக அந்த மூங்கில் விதை அப்படி என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதோட வேரை நல்லா ஸ்ட்ராங்காக்கிட்டு இருந்தது. பக்கத்தில் இருக்க மொத்த இடத்துக்கும் அது வேரை ஸ்ட்ராங்காக்கி அந்த மூங்கில் மரத்தோட வேரை வலுவாக்கியிருக்கு. எந்த காற்று அடித்தாலும் அந்த மரம் ஸ்ட்ராங்காக நிற்கிற மாதிரி அந்த வேர் டெவலப் ஆகிறதுக்கு இது 5 வருஷமாக டைம் எடுத்திருக்கு. இதுலேருந்து நாம் ஒன்று கற்றுக்கணும் நண்பா. மற்றவங்க அவங்களோட லைஃப்பில் க்ரோ ஆகி போயிட்டாங்க, நீங்கள் இன்னும் க்ரோ ஆகலை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போடுற எஃபோர்ட்டு வேஸ்ட்டுன்னு அர்த்தம் இல்லை நண்பா. Great things take time. நீங்கள் பண்ணுற விஷயம் சக்ஸஸ் அடையிறதுக்கு டைம் ஆனாலும் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் உழைப்ப போட்டுகிட்டே இருங்க. ஒரு நாள் நீங்கள் ஒரு அசுர வளர்ச்சி அடைவீங்க. உங்களோட கோல்ஸு எல்லாமே சக்ஸஸ் ஆகும் நண்பா.